இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட பழந்தமிழ் இலக்கியமான புறநானூற்றில் இந்த நிலம் தமிழகம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தில் இந்த நிலம் தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது. பதினோராம் நூற்றாண்டில் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகிற போது வரலாறு என்பது கடந்த காலத்தை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல, அது நிகழ்காலத்துக்கான வழித்தடமும் எதிர்காலத்துக்கான உயிர் தொடர்பும் என்று பதிவு செய்கிறார் hitler. மூணு வேளை சாப்பிட வேண்டாம், பசிச்சா மட்டும் சாப்பிடுங்கன்னு. இதைத்தான் எங்கள் அவ்வை சொன்னால் பசித்து புசின்னு, இதைத்தான் எங்கள் வள்ளுவன் சொன்னா மருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அச்சது போட்டி உணினா. அந்த வரலாறு தானே இன்றைக்கு மருத்துவமாக இங்கே கடத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எங்களுடைய வரலாறு மிகச் சரியாக இங்கே கடத்தப்பட்டிருக்கிறது என்று பதிவு செய்கிறேன். வரலாறு என்பதில் தேர்ச்சி பெறாத எந்த ஒரு இனமும் எழுச்சி பெற முடியாது என்று பதிவு செய்கிறார் புரட்சியாளர் லெனின். வரலாற்றை படிக்காதவனால் வரலாற்றை படைக்க முடியாது என்று பதிவு செய்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். வரலாற்றை மறந்துவிட்ட இனம் இறந்துவிட்ட பிணம் என்று பதிவு செய்கிறான் ஒரு அறிஞர். வரலாறு என்பது கடந்த காலத்தை சேமித்து வைக்கிற ஏடு அல்ல, அது நிகழ்காலத்துக்கான வழித்தடமும் எதிர்காலத்துக்கான உயிர் தொடர்பும் என்று பதிவு செய்கிறார் hitler. அப்படியானால் நாம் நிகழ்காலத்தில் குனிந்து கடந்த காலத்தை தேடுவது எதிர்காலத்தில் நிமிர்ந்து நிற்பதற்காகத்தான். இந்த அவையில் அவர்கள் முன்வைத்த எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கு முன்பு ஒரு சிறிய செய்தியையும் இங்கே நினைவூட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒருவேளை நம் கைகளுக்கு வரலாறு சரியாக வந்து சேராமல் இருந்திருந்தால் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலப்பரப்பு மெட்ராஸ் மாகாணமாக இருந்திருக்கலாம், சென்னை மாகாணமாக இருந்திருக்கலாம், சென்னை ராஜதானியாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் வரலாறு மிகச்சரியாக நம்மிடம் வந்து சேர்ந்திருக்கிறது. காரணம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட பழந்தமிழ் இலக்கியமான புறநானூற்றில் இந்த நிலம் தமிழகம் என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு பிறகு எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்தில் இந்த நிலம் தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது. பதினோராம் நூற்றாண்டில் தொல்காப்பியத்திற்கு உரை எழுதுகிற போது குழப்பமில்லாத கேள்வியும் அதற்கு தெளிவான பதிலும் எப்படி இருக்க வேண்டும் என்று பேசுகிற போது நும் நாடு எது எனும் கேள்விக்கு தமிழ்நாடு என்று பதில் சொல்வது போல் என்ற உவமை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்த நம்முடைய எட்டயபுரத்து எழுச்சி கவிஞன் பாரதி கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு என்றும் செந்தமிழ் நாடெனும் போதினிலே என்றும் பாடினார். இந்த வரலாறுகள் எல்லாம் மிகச்சரியாக நம்மிடம் வந்து சேர்ந்ததால் தான் நம்முடைய மாநிலத்திற்கு தமிழ்நாடு என்ற பெயர் கிடைத்திருக்கிறது.
என்று நான் சொல்லவில்லை. தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த போது சட்டப்பேரவையில் பேரறிஞர் அண்ணா பதிவு செய்த செய்திகள் இவையெல்லாம். அப்படியானால் வரலாறு மிகச் சரியாக கடத்தப்பட்டதால் மிகச் சரியாக பெயர் பெற்ற மாநிலத்தின் மக்கள் நாம். நாம் எப்படி சொல்வது வரலாறு நம் கைகளில் சரியாக வந்து சேரவில்லை என்று? பிறகு சொன்னாங்க, வரலாறு என்பது வெறும் பெருமை பேசுவதாக இருக்கிறது என்று. ஆனால் அன்பு உறவுகளே, வரலாறு என்பது பெருமை பேசுவதற்கானதல்ல. வரலாறு என்பது தழும்புகளை தடவி பார்த்து தவறுகளை திருத்திக் கொள்வதற்கானது. வரலாறு என்பது பீச்சிக் கொள்வதற்கானதல்ல, நம்மை நாமே ஒரு முறை தேர்ச்சிக் கொள்வதற்கானது. அப்படிப்பட்டதுதான் வரலாறு. அடுத்து சொன்னாங்க, வரலாறு பெருமை பேசுகிறது இல்லை என்றால் இனவெறியை தூண்டுகிறது என்று சொன்னார்கள். அன்பு உறவுகளே, hitler தங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார் என்பதை தங்கள் மக்களுக்கு சொல்வதற்காக ஹாலகாஸ்ட் மியூசியம் என்று உருவாக்கி ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அது இனவெறியை தூண்டுவதற்காக அல்ல, நம்முடைய இனம் இப்படித்தான் அழிக்கப்பட்டது என்பதை வளரும் தலைமுறை பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுப்பதற்காக வைத்திருக்கிறார்கள். ஹாலகாஸ்ட் மியூசியம் எப்படி இன வெறி இல்லையோ அதுபோலதான் தஞ்சையிலே இருக்கிற முள்ளிவாய்க்கால் முற்றம் இன வெறியின் நினைவிடம் அல்ல, அது எங்கள் இனம் எப்படிப்பட்ட பேரழிவை சந்தித்தது என்பதை வருங்கால பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாங்கள் எழுப்பி இருக்கிறோம். அப்படியானால் வரலாறு என்பது பெருமை பேசுவதற்கானதும் அல்ல, அது இனவெறியை தூண்டுவதற்குமானது அல்ல என்று என் முதல் வாதத்தை முன்வைக்கிறேன். அடுத்து சொன்னாங்க, இன்றைக்கு வரலாற்றில் யாருக்குமே தெளிவே இல்லை, வரலாற்றில் தெளிவு இல்லாதவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க. ஒரு அழகான பழமொழி உண்டு, சிங்கம் தன்னுடைய வரலாற்றை எழுத கற்றுக்கொள்ளும் வரை வேட்டைக்காரன் என்ன எழுதுகிறானோ அதுதான் வரலாறாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்தியாவினுடைய வரலாறு பெரும்பாலும் ஆங்கிலேயர் எழுதியாக இருந்தது. அந்த வரலாற்றை பொறுத்தவரை வேலூரில் நடந்தது கலகம். ஒரு காலத்தில் வேலூர் கலகம் என்று சொல்லி இருந்தால் இங்கே இருந்தவர்கள் எல்லாம் அமைதியாக கேட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு நான் வேலூர் கலகம் என்று சொன்னால் இந்த கூட்டத்திலிருந்து ஒருவர் எழுந்து அது வேலூர் கலகம் அல்ல, வேலூர் புரட்சி என்று சொன்னார். ஒரு காலத்தில் இந்தியாவில் நடந்த முதல் சுதந்திர போராட்டம் எது என்று கேட்டால் மங்கள் பாண்டே முன்னெடுத்த போராட்டம் என்று மேடையில் சொல்லும் போது எல்லோரும் அமைதியாக கைதட்டி கேட்டுக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு மங்கள் பாண்டே தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்று நான் சொன்னால் கூட்டத்திலிருந்து ஒருவர் எழுந்து இல்லை இல்லை, அதற்கு முன்பே ஒரு மர தமிழ் மகன் இருந்தான், நெற்கட்டான் சேவல் என்று அவன் ஊருக்கு எப்படி பேர் வந்தது தெரியுமா? உனக்கு ஒரு நெல்மணி கூட கட்ட மாட்டேன் என்று ஆங்கிலேயரிடம் சொன்னதால் அவன் ஊருக்கு நெற்கட்டான் சேவல் என்று பெயர் வந்தது. முதல் சுதந்திர போராட்ட வீரன் பூலித்தேவன் என்று கூட்டத்திலிருந்து எழுந்து ஒருத்தர் சொல்லுவார். இந்தியாவின் அடையாளம், இந்தியாவின் ஞானிகளில் எல்லாம் ஆகச்சிறந்த ஒரு விவேகானந்தர் என்று ஒரு காலத்தில் சொல்லி இருந்தார். எல்லோரும் கைதட்டி இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு கூட்டத்தில் எழுந்து ஒருத்தர் சொல்லுவாரு, இந்தியாவின் ஆகச்சிறந்த அறிஞர் ஞானி விவேகானந்தர் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை, ஆனால் வள்ளலார் ஒருபோதும் அவருக்கு சற்றும் குறைந்தவர் இல்லை என்று கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொல்லுவார்.
இந்தியாவின் வீரப்பெண் அரசு யாருன்னு கேட்டால் ஒரு காலத்தில் ஜான்சி ராணி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு என் தமிழ் இளம் பிள்ளைகளின் உறவுகள் சொல்லுகிறார்கள், இந்தியாவில் ஜான்சி ராணியும் ஒரு ஆகச்சிறந்த வீர பெண்மணிதான். ஆனால் ஆங்கிலேயர்களிடம் இழந்த நிலத்தை மீட்ட ஒரே பெண்மணி எங்கள் velunachiar என்று சொல்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆள் இருக்கிறார்கள் என்றால் வரலாறு மிகச் சரியாக எங்கள் கைகளில் வந்து சேர்ந்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அடுத்து சொன்னாங்க, விவசாயம் சரியாக வந்து சேரல. விவசாயம் சரியாக வந்து சேராமலா நமக்கு ஐயா நம்மாழ்வார் கிடைத்தார்? விவசாயம் சரியா வந்து சேராமலா நமக்கு ஒரு எம் எஸ் சுவாமிநாதன் கிடைத்தார்? விவசாயம் சரியாக வந்து சேராமல் இருந்திருந்தால் இந்தியாவிற்கு டிராக்டர் வாங்கலாம் என்று சொன்ன போது டிராக்டர் வாங்குங்கள் சரிதான், ஆனால் டிராக்டர் சாணம் போடுமா என்று கேட்ட ஜேசி குமரப்பாவும் இது போன்ற விவசாய வேளாண் விஞ்ஞானிகளை இந்திய நிலத்திற்கு தமிழகம் தந்திருக்கிறது என்று சொன்னால் இந்தியர்களுடைய தமிழர்களுடைய விவசாயம் சார்ந்த அறிவியல் வரலாறு கடத்த இருக்கிறது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. அடுத்து சொன்னாங்க, உணவு முறையில மாற்றம் வந்துருச்சு அப்படின்னு. ஒன்றை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நாங்கள் ருசிக்காக வெளிநாட்டு உணவுகளை சாப்பிடுகிறோம், ஆனால் மூன்று வேளை பசிக்காக அவித்த உணவுகளையும் தமிழ்நாட்டு உணவுகளையும் தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்ம என்ன வாழ்க்கை முழுக்கவா வெளிநாட்டு உணவுகளை ஃபாஸ்ட் ஃபுட்டையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இல்ல, ருசிக்காகத்தான் நாங்கள் சாப்பிடுகிறோம். எந்த ஒரு புதுமையையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு எந்த இனமும் சொல்ல முடியாது. அப்படி வருகிற புதுமைகள் தான் ஃபாஸ்ட் ஃபுட். நாங்க முழுமையாக அதற்காக மாறிவிடவில்லை. இன்னும் சொன்னாங்க, கூழ் குடிக்கிறேன்னா அசிங்கம், தமிழ் மரபுல சாப்பிட்டேன்னா அசிங்கம். இன்னைக்கு யார் சொன்னா அசிங்கம்னு? இன்னைக்கு எது தெரியுமா பெருமை? ரெண்டு வயதானவர்கள் உட்கார்ந்து இருந்தாங்கன்னா எது பெருமை தெரியுமா? சார், நான் காலையில எந்திரிச்சு எப்போ ஒரு ஆறு மணிக்கு வாக்கிங் போயிடுறது. போயிட்டு அங்கே கூழ் விற்பாங்க சார். ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சா தான் இன்னைக்கு நாளே சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே நடந்து போனோம்னா இங்க கீரை இருக்கும், அதை வாங்கிட்டு போயிடுறது. வீட்டுல சமைச்சு காலையில கீரை சாப்பிடுறது. அதுக்கப்புறம் கடைக்கெல்லாம் போனா அந்த ஜீனி போட்டு குடிக்கிறது அது நமக்கு ஒத்துக்கிறது இல்லை. இப்பெல்லாம் நாட்டு சக்கரை தான் போட்டு சாப்பிடுறது. இப்படி சொல்வதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பெருமையாக இருக்கிறது. இன்னும் சில மருத்துவர்கள் சொல்றாங்க, மூணு வேளை சாப்பிட வேண்டாம், பசிச்சா மட்டும் சாப்பிடுங்கன்னு. இதைத்தான் எங்கள் அவ்வை சொன்னால் பசித்து புசின்னு, இதைத்தான் எங்கள் வள்ளுவன் சொன்னா மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அச்சது போற்றி உணினா. அந்த வரலாறு தான் இன்றைக்கு மருத்துவமாக இங்கே கடத்தப்பட்டிருக்கிறது சொன்னால் எங்களுடைய வரலாறு மிகச் சரியாக இங்கே கடத்தப்பட்டிருக்கிறது என்று பதிவு செய்கிறேன். அதற்கு பிறகு ஆணவ கொலையை பற்றி சொன்னாங்க. ஒரு மொழியினுடைய உச்சரிப்பு எப்படி ஒரு தனிப்பட்ட மனிதனை சார்ந்ததோ அதுபோல ஆணவ கொலை என்பதும் தனிப்பட்ட மனிதனை சார்ந்ததுதான். ஏன் தங்களுடைய காதலித்த குழந்தைகளை சேர்த்து வைத்து திருமணம் முடிக்கிற பெற்றோர்கள் இல்லையா? நீங்கள் ஆணவ கொலை செய்கிற ஐந்து பேரை காட்டினால் தங்கள் குழந்தைகளின் காதலை ஆதரிக்கிற ஐயாயிரம் பேரை நான் இந்த மண்ணில் காட்ட முடியும். அப்படியானால் ஆணவ கொலை என்பது ஒரு இனம் சார்ந்தது அல்ல என் அன்பு உறவுகளே, அது தனிப்பட்ட மனிதனுடைய குணம் சார்ந்தது அப்படிங்கிறதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு பிறகு சொன்னாங்க, கலை வடிவம் இன்னைக்கு அழிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. கலை வடிவம் அழிஞ்சு போனதாலா மாணிக்க வாசகர் என்றைக்கோ சொன்ன திருச்சாழல் இந்த மேடையில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நீ எப்படி பேசலாமா அந்த திருச்சாழல்ல பேசுறவங்க? அப்ப இந்த கேள்விக்கு இதை பதிலாக வைக்கிறேன். அதற்கு பிறகு நம்முடைய எந்த வரலாறும் உலக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிறாங்க. மற்ற வாதத்திற்கெல்லாம் நான் பதில் சொன்னேன், ஆனால் நீங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது, இந்த வாதத்திற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்றுதான் சொல்ல வேண்டும். உலக அரங்கில் நம்முடைய வரலாறு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்ற வாதம் சரியானதல்ல. காரணம், நாம் தான் சொல்லிக் கொண்டிருந்தோம் பாரத நாடு பைந்தமிழர் நாடு என்று, வடாது பனிபடி இமயத்தின் வடக்கும் தெனாது உருகடு குமரியின் தெற்கும் தமிழர்களின் பகுதி என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இதை உலக நாடுகளும் அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டார்களா என்றால் ஆம், ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் தான் அண்ணல் அம்பேத்கர் பதிவு செய்கிறார், இந்த இந்திய திருநாட்டை என்னுடைய நாடு என்று சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரு இனத்திற்கு உரிமை இருக்கிறது என்று சொன்னால் அந்த இனம் தமிழ் இனமாக மட்டுமே இருக்க முடியும். நாம் சொல்லுகிறோம், ஈழத்திற்கு சேரன் தீவுன்னு பேர் இருந்தது, பூர்வகுடி தமிழ்னு. இதை உலக அரங்கம் ஏற்றுக்கொண்டதானா? ஆம், ஏற்றுக்கொண்டது. அதனால் தான் ஈழ விவகாரத்தை பற்றி பேசுகிற போது இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி பதிவு செய்தார், ஈழத்தினுடைய பூர்வ குடிகள் தமிழ் குடிகள் என்று. அண்மையில தந்தி தொலைக்காட்சியில வந்த ஒரு நிகழ்ச்சி, அவருடைய பெயர் எனக்கு சரியா தெரியல, மன்னிக்கணும். அவர் பதிவு செய்கிறார், தமிழ் நாகரிகம் என்பது ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையானது இல்லையா? இங்கு கிடைத்திருக்கிற படிமங்களை ஆராய்ச்சி செய்து பார்த்ததன்படி பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு பழமையானது தமிழ் நாகரிகம். உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி வரப்போகிறார்கள். காரணம், உலகத்தோரின் வரலாறுகளை எல்லாம் தேட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் தான் தேட வேண்டும். காரணம், முதல் மனிதன் தமிழர் என்று பதிவு செய்திருக்கிறார் என்று சொன்னால் உலக அரங்கம் கொண்டாடவில்லை, உலக அரங்கம் நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய வரலாற்றையும் என்று பதிவு செய்கிறேன். நிறைவாக அவங்க சொன்னாங்க, தமிழர்கள் எவ்வளவு மோசமானவன் தெரியுமா? ஒரு புள்ளைங்க, பிறந்த புள்ள, பச்சை புள்ள செத்து போய் பிறந்த அது தப்பா வெட்டி புதைச்சிருக்கான். எவ்வளவு மோசமானவன் அன்பு உறவுகளே அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொல்லுகிறேன், எங்கள் தமிழர்கள் இறந்த குழந்தையை வெட்டி புதைத்தார்கள் உண்மைதான். ஆனால் உயிரோடு இருக்கிற குழந்தை எதிரியின் குழந்தையாக இருந்தால் கூட அதை கொல்லக்கூடாது என்பதற்காகத்தான் போரில் ஒரு நெறியை வைத்தார்கள். பெண்கள், ஆணிரைகள், குழந்தைகள் இவர்களை எல்லாம் வெளியே அனுப்பிவிட்டு தான் போர் செய்ய வேண்டும் என்கிற மரபை இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த இனம் தமிழ் இனம். உடனே அவங்க கேட்பாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க சரி, இன்னைக்கு அது நடைமுறையில் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆம், இருக்கிறது. ஈழத்தில் போர் நடந்தது. அப்ப சிங்கள அரசு என்ன செய்தது? தமிழர்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அப்ப தமிழர்கள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள்ல பள்ளிகளின், அதான் பாவிஜி அழகா சொல்வாரு, பள்ளிகளின் மீது பாஸ்பரஸ் குண்டுகளும் வீடுகளின் மீது விமான கணைகளும் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் எரிந்த போது தமிழீழ வீரர்கள் நினைத்திருந்தால் சிங்கள பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தின் மீது பாஸ்பரஸ் குண்டுகள் போட்டிருக்க முடியாதா? சிங்களர்கள் வாழுகிற பகுதியில் விமான தாக்குதல் நடத்தி இருக்க முடியாதா? ஆனாலும் கூட தமிழர்கள் ஒரு முறை கூட அப்படி செய்யவே இல்லை. காரணம், போர் என்று வந்தால் கூட அதில் மரபோடு போர் செய்த இனம் தமிழ் இனம்.
உம்
அப்படியானால் இன்றைக்கு மிகச் சரியாக நம்முடைய வரலாறு நம்முடைய கைகளில் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, அன்பு உறவுகளே, வேரை இழந்த மரமும் வரலாற்றை மறந்த இனமும் இந்த மண்ணில் வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லை. அதனால் இதற்கு முன் நாம் வரலாறு கைகளில் கிடைத்ததால் சிறப்பாக வாழ்ந்தோம். இனியேனும் நாம் இதே போல் வாழ வேண்டும் என்று சொன்னால் வரலாறுகளை படிப்போம். நன்றி, வணக்கம்.
ஒரு பலத்த கைத்தட்டல் அவருடைய பேச்சுக்காக வழங்கலாம். நான் உங்களோடு சேர்ந்து பார்த்ததிலே திருச்சாழனுடைய மைய தலைப்பிலே முதல் தலைப்பாக மொழி வந்து சேர்ந்ததா சேரவில்லையா என்பதிலே வந்து சேர்ந்தது என்று ரொம்ப அழுத்தமாகவும், சேரவில்லை என்பது கொஞ்சம் அவர்கள் அழுத்தம் குறைவாகவும் இருந்ததை பார்த்தோம். இரண்டாவதாக வரலாறு என்று வருகிற போது கேள்வி கொஞ்சம் அழுத்தம் இல்லை என்றாலும் கேள்வி கேட்டவரையே ஒரு அழுத்த அழுத்தி பதில் சொல்லிவிட்டு narayanakovindan போய் உட்கார்ந்திருக்கிறார். ஏன்னா மறுத்துதான் பேசணும், அவர் கொஞ்சம் உக்கிரமாயி எதிர்ப்பெல்லாம் தெரிவித்து பேசியிருக்கார். ஏன்னா அவர் நாங்கள் எல்லாம் பேச்சாளர்கள், அவர் எதிர்கால அரசியல் பேச்சாளர், அதனால் அவருக்கு அந்த குணம் இப்போதே வந்துவிட்டது. சீறி பேசுவார், ரொம்ப அழகாக நிறைய விஷயங்களை முன்வைத்தார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனா இதுல இன்னொன்னு சொல்லிட்டு அடுத்துக்கு போயிடலாம். ஏன்னா அவங்க ரொம்ப அழகா பேசினாங்க. அது வரலாறு வந்து சேரலன்றது பேசுறது ரொம்ப சிரமம். அதை அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை அவங்க முன் வச்சு பேசினாங்க. அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்து. அதுல என்னன்னா நம்ம பேச்சாளருக்கு ஒரு என்னன்னா நம்ம அணியை வலு சேர்க்கணும்னா எந்த சிலபஸாவது உள்ள போட்டு பேசிடுறோம். ஒண்ணு சொன்னாங்க பாருங்க, ஆனா உண்மை என்ன வரலாறு வரலாறுன்னு பெருமையே பேசிட்டு இருக்கீங்க. பெருமை பேசுறது வரலாறா? நான் திருச்சாழலுக்குள்ள வரல, ஒரு தனிப்பட்ட நபராக சொல்லுகிறேன். ஆமாம், பெருமை பேசுவதை போலத்தான் எங்கள் தமிழின வரலாறு இருக்கிறது, அதனால் பெருமைதான் பேசுவோம். சார் நான் யோசிச்சு பாக்குறேன், ஒரு தீர்ப்பை தப்பா சொல்லிட்டேன் அப்படின்னா அவன் நினைச்சிருந்தான்னா தப்பா எடுத்துக்காதமா, உனக்கு ஒரு நான் காணி இடம் தரேன், இருந்து இங்கே இருந்து பார்த்து கையில ஒரு நாலு சிலம்பு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன்னு சொல்லி அவன் போயிருக்காங்க. எந்த தீர்ப்பை தவறாக சொன்னனோ இனிமேல் நான் இந்த அரியணையில் உயிரோடு இருக்கக்கூடாது என்று வளைந்த செங்கோலை தன் உயிரை கொடுத்து நிமிர்த்திய ஒரு அரசன் இந்த மண்ணில் இருக்கிறான் என்றால் அது எங்களுக்கு பெருமைதான். அறுத்து புதைக்கிறதுன்னு சொன்னாங்க பாருங்க, அது நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமானதெல்லாம் இல்லை. ரொம்ப அழகா கலைஞர் அதை அந்த பாட்டை ஒரு அழகா எழுதியிருப்பார். குழந்தை ஒன்று இறந்து பிறப்பினும் சதை பிண்டம் ஒன்று பிறந்து தொலைப்பினும் மூப்பு கொண்டு மடிந்திரினும் முடிவில் நோய் கண்டு முடிந்திரினும் போரில் கலந்து விழுப்பெண் பெற்று மானமிகு வீரன் மாண்டிடாத பழி துடைப்பதற்காக வாள் கொண்டு உடலில் கீறி வான்புகழ் வாழ்வியல் சேர்த்த பின்பே உடல் அடக்கம் செய்திடும் மடலேறுகால் மலிந்திடும் மான மரபு தமிழர் மரபு அப்படின்னு எழுதினார்.
அது என்ன பெருமைனா, குழந்தைய கீறி புதைச்சிட்டாங்கிறது இல்ல. அது என்ன சொல்ல வந்தது தெரியுமா? எங்கள் மண்ணில் ஒரு குழந்தை பிறந்து இறந்தாலும், இறந்தே பிறந்தாலும் கூட நீ போரிலே கலந்து விழுப்பம் இல்லாமல் இந்த மண்ணில் நீ புதையக்கூடாது என்று வாளிலே மார்பில் கீறிவிட்டு புதைக்கிற பெருமை எங்களுக்கு பெருமைதான். அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, அதையும் நம்ம பார்க்கணும். என்ன பெருமையை மட்டுமே பேசிச்சு கிடையாது. பெரும்பாணாற்றுப்படை சிறுபாணாற்றுப்படை எல்லாம் பாத்தீங்கன்னா பரிசில் பெற போறவன், மன்னரை புகழறவன் புகழதானே செய்யணும். படிச்சு பாருங்க, புகழ்ல என்ன பண்றான், என்ன போர் செஞ்சு அதுல எனக்கு நீ செல்வம் கொடுக்குற, நீ போர் பண்ண நாடு எப்படி இருக்கு தெரியுமா, நீ பாட்டு போர் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துட்ட அரண்மனையில, போய் திரும்பி போய் பாத்தியா அந்த நாடு எப்படி இருக்குன்ட்டு. எதிரி நாட்டு கோட்டையை உடைத்து கொளுத்திட்டாங்க. தேர் ஓடுகிற வீதிகளை கழுதை கொண்டு பூட்டி எள்ளுச்செடிகளை விதைத்து விட்டார்கள். மக்கள் குடிக்கிற குளத்திலே யானைகளை இறக்கி கலக்கி விட்டார்கள். இப்படி ஒரு போர் செய்து இந்த போரிலே கிடைக்கிற பொருளை நீ எனக்கு கொடுக்கணும், அதை நான் வாங்கணுமா, எதுக்கு இந்த போர் என்று ஆளுகிற மன்னனை கூட ஒரு சாதாரண புலவன் கேள்வி கேட்பதாகத்தான் தமிழ் சமுதாயத்தின் வரலாறு இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாம் யோசித்து பார்க்கிறோம். வரலாறுக்கு அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமானது சமயம். சில சமயங்களில் சமயம் பற்றி பேசுவது சில சமயத்தில் நமக்கு சரிப்பட்டு வருவதில்லை, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம். ஆனா சமயத்தை பற்றி ஒரு சின்ன புரிதலை உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். சமயம் என்கிற சொல்லே தமிழிலே ரொம்ப அழகான ஒரு சொல். அதுக்கே சமயம்னு பேர் வந்துச்சு தெரியுமா? சமை என்கிற வேர்ச்சொல்லிலே இருந்து வந்தது சமயம் என்கிற சொல். பாருங்க, வீட்டுல இருக்கிற காய்கறி, மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு பக்குவப்படுத்தி உணவாக மாற்றினால் அதற்கு பெயர் சமையல். நம்ம வீட்டிலே ஒரு குட்டி பொண்ணு இருப்பா, பத்து பன்னெண்டு பதிமூணு வயசாச்சுன்னா அவ சடங்கு வந்து பக்குவம் அடைஞ்சிட்டா அவளை சமைந்தாள் என்று சொல்வார்கள். சமை என்றால் தமிழிலே பக்குவம் என்ற அர்த்தம். உணவை பக்குவப்படுத்தினால் அது சமையல். ஒரு பெண் பக்குவம் அடைந்தால் அவள் சமைந்தாள். ஒரு மனிதன் ஆன்மீகத்தால் தன்னை பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு காரணமாக இருப்பதால் சமயம் என்கிற சொல்லை தமிழ் இந்த மண்ணுக்கு கொடுத்தது. இந்த சமயம் இன்றைக்கு எப்படி வந்து சேர்ந்திருக்கிறது என்கிற ஒரு காரசாரமானதாக நான் பார்க்கிறேன். ஏன்னா சமயத்தின் மீது கேள்வி கேட்பதே நமக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. அவ்வளவு சிக்கல் கேட்க முடியறதில்லை. அருட்ஜோதி ஆண்டவரை நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என்று பாடிய இதே மண்ணில் தான் வெள்ளிக்கிழமை அஞ்சு ரூபாய்க்கு ஒரு நெய் தீபம் வாங்கி துர்க்கையம்மன் மூஞ்சில சுடுற மாதிரி காமிச்சா பிரார்த்தனைலாம் நிறைவேறணும்னு நினைக்கிறதும் இந்த நாட்டுல தான். சமயம் எப்படி வந்து நம்மிடம் சேர்ந்திருக்கிறது? ஏன்னா தமிழர்கள் சமயம் கொஞ்சம் வித்தியாசமானது. அது உலகத்தின் மற்ற சமயங்களைப் போல வெறும் கடவுளை மட்டுமே மையப்படுத்தியதல்ல. எங்கள் தமிழிலே சமயம் என்பது மெய்யியலையும் சேர்த்து பேசப்பட்டது, வாழ்த்தா வாழ்ந்த வாழப்பட்டது. அதனால அது கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த சமயத்தை இல்லை வந்து சேரவில்லை என்று பேசுவதற்காக மிக தைரியமாக வந்திருக்கிறார் karthickraja. சமயம் போதே நீங்க அவரை உங்களுக்கு நினைவு வரும். tamilpechuengalmoochiலே திருவாசகத்தை பற்றி பேசினார்.
அதை பார்க்கிற போது எனக்கு என்ன தோன்றியது, திருவாசகத்தை எழுதியதை கேட்பதற்காகவே சிவபெருமான் வந்து உட்கார்ந்து எழுதியதை போல ஒருவேளை எதிர்காலத்தில் இவர் பேச்சை கேட்பதற்காகவே மீண்டும் சிவபெருமான் இறங்கி வந்து திருவாசகத்தை பேசு என்று சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான பேச்சை சொன்னவர் சமயம் வந்து சேரவில்லை என்று பேச வருகிறார். ஒரு பெரிய கைத்தட்டலே கொடுத்து அவரை நாம் வரவேற்போம்.